Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெங்களூர் to kodaikanal போனோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஃப்ரைடேலேருந்து vlog வந்து எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பழனி வந்து போகிறோம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு kodaikanal போயிட்டு அதுக்கப்புறம் பழனி வந்து நாங்கள் வந்து போகிறோம். ஸோ அந்த vlog வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெங்களூர் to kodaikanal, அப்புறம் kodaikanal to பழனி எவ்வளோ பட்ஜெட் வந்து எங்களுக்கு வந்து செலவாச்சு, அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து நாங்கள் அந்த ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணோம் அப்படின்றத நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
லாஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் kodaikanal பஸ் ஸ்டாப்பில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். எது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ரூம்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு பிளான். ஃபஸ்ட்டு ஒரு ஐடியாவே இல்லை, ரூம் எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் வேண்டாம் நம்ம லக்கேஜெல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ரூம் வந்து பார்த்தோம். இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து பழனிக்கு போகிறதா பிளான். kodaikanal பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜேசி கிராண்ட் ரூம்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. எங்களுக்கு கொடுத்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் வந்து ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்போ உங்களுக்கு ரூமெல்லாம் நான் வந்து சுற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். உள்ள ரூமில் என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய மிரர் வந்து இருக்குது. ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரர் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சிங்க் இருக்குது, ஒரு டஸ்ட்பின் வந்து வச்சுருந்தாங்க. நம்மளோட room number two one two கொடுத்துருந்தாங்க. இந்த ரூம் ரொம்பவே சூப்பர் அண்ட் சிம்பிளாக இருந்தது. இந்த ரூமோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணதுனால எங்களுக்கு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து வாங்கிக்கிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காஃபி கப், ரெண்டு பிளேட், அதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து ஒரு ஃப்ளாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டைனிங் டேபிள் இருந்தது. அதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடி வந்து இருந்தது. அதுவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய மிரர் வச்சுருக்காங்க. இங்கேருந்து நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டை வந்து பார்க்க முடியும். இதுதான் kodaikanal பஸ் ஸ்டாப். இங்கேருந்து ஆப்போசிட்டில் தான் இந்த ஜேசி கிராண்ட் ஹோட்டல் வந்து இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஹோட்டல். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து ரெண்டு சேர் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குஷன் வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு டேபிள் இருந்தது. இன்னொரு சேர் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் பக்கத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் பெட்டு வந்து இப்படி தான் இருந்தது. பெட்டோட ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் இருந்தது. ரெண்டு சைடுமே வந்து நைட் லேம்ப் வந்து இருந்துச்சு. நம்ம ரெண்டு சைடுமே சார்ஜர் வந்து போட்டுக்கலாம். உள்ள ரூமுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. பாப்பா வந்து குஷியாகிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து அந்த ரூமும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெட்டும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் kodaikanal வரப்போ கண்டிப்பாக வந்து வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வாங்க. இங்கே வாட்டர் பாட்டில் வந்து விற்க மாட்டாங்க. நம்ம எடுத்துகிட்டு வர வாட்டர் பாட்டிலே வந்து இவங்கக்கிட்ட வந்து தண்ணி வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த ஹோட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து காமிப்பாங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூம் எதுவுமே எடுக்க வேண்டாம், நியர்பை பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே என்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு நினச்சோம். எனிவே நாளைக்கு தான் வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து இங்கேருந்தே ரெடி ஆகிட்டு three to three and half ஹவர்ஸில் வந்து நம்ம வந்து பழனிக்கு வந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் நான், பாப்பா, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய ரீல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம், நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து பார்த்திங்கன்னா போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நாங்கள் இங்கே வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ரூம் கிடைக்கிறதுக்குள்ளே ஒரு மணி ஆகிடுச்சு. சரி சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்தால் தான் வெளியில் போய் எல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒன் ஹவரில் நாங்கள் மூணு பேருமே ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து கிளம்பிட்டோம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். நான் க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டாப் வந்து வியர் பண்ணியிருக்கேன். இது வந்து அனார்கலி மாதிரி வரும். ஸோ ஃபுல் டாப் தான் இது. ஸோ இப்போ வந்து நான் வந்து கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்கெட் வந்து போட்டிருக்கேன், அதுவும் பிளாக் கலரில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருக்குது. சேம் டைம் வந்து மழையும் வந்துட்டுருக்கு. அதனால நம்ம வந்து ஜாக்கெட்லாம் வியர் பண்ணிட்டு போனால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தங்கியிருக்க ரூம்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து நியர்பை வந்து லேக் இருக்குது, அப்புறம் பார்க் இருக்குது. நீங்கள் ரைட் சைட் போனாலும் லெஃப்ட் சைட் போனாலும் நீங்கள் வந்து அந்த லேக் கிட்ட வந்து போயிட முடியும். சேம் டைம் வந்து அங்கே ஃப்ளவர் பார்க்கும் இருக்குது. நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் இறங்குனதும் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பஸ்ஸில் தான் வந்தோம். அந்த டிரைவர்கிட்டயே கேட்டோம், அங்கே பக்கத்தில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம். அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, பக்கத்தில் வந்து ஒரு லேக் இருக்குது, போட்டிங் இருக்குது, அப்புறம் flower park இருக்குது. ஆனால் வந்து அங்கே ஏதோ flower show வந்து நடக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த ரூமில் இருந்தவங்களும் சொன்னாங்க, நீங்கள் ரைட் சைட் போனாலும் லெஃப்ட் சைட் போனாலும் அந்த லேக்கு கிட்டே போயிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் என்ன பண்ணோன்னா ரூம்லேருந்து வெளியில் வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு ரைட் சைடே வந்து நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம். ஸோ நாங்கள் ரைட் சைடு வந்த ரூட்டு தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ அந்த மாடு நின்றுட்டுருக்கு இல்லையா, அந்த சைடு போனால் நம்மளோட ரூமுக்கு வந்து நம்மளால் போயிட முடியும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட்லேருந்து வர வழி. நீங்கள் ரெண்டு பக்கத்துலேருந்து எந்த பக்கம் வந்தாலுமே இந்த ஒரு சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட முடியும். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லேக்குக்கு தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடு வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் வந்து காமிச்சிருப்பேன். அந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பேங்க் இருக்கும். அந்த லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்க, இல்லை யார்கிட்டனா வந்து நீங்கள் லேக்குக்கு எப்படி போகணுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரூட் வந்து சொல்லுவாங்க. நாங்கள் இப்போது இந்த ஷாப்பிங் ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா லேக்குக்கு வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் வெறும் காஃபி மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும் டைம். எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட். நாங்கள் நடந்து போக போக என்ன ஆச்சு அப்படின்னா ஃபுல்லாக அந்த க்ளவுட்ஸ் எல்லாமே அந்த பனி மாதிரி வந்து எங்ககிட்ட வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா அந்த ஷாப் எல்லாமே, அது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சுன்னா பனியால் ஃபுல்லாகவே வந்து மூடிக்கிச்சு.
அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஃபீவர் வரும், கோல்ட் ஆகும் அப்படின்ட்டு பயந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து ஒரு குடை வந்து வாங்கிட்டோம். மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்தது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து மழை வந்து வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் அந்த லேக்குக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் கிட்ட வந்து மழை வந்து வந்துடுச்சு. அதில் ஒரு டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் அந்த பனி எப்படி வந்து வந்துட்டுருக்கு. நாங்கள் இங்கே ஒரு ஷாப்பில் வந்து சாக்லேட்லாம் என்ன ப்ரைஸ் அப்படின்னு கேட்டுட்ருந்தோம். அவங்க வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்குமே வந்து சாக்லேட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் kodaikanal வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த kodaikanal சாக்லேட் வந்து வாங்கிட்டு போங்க. அதுலேயுமே வந்து சுகர் நிறைய ஆட் பண்ணாத சாக்லேட்டும் இருக்குது, சுகர் ஆட் பண்ண சாக்லேட்டும் இருக்குது. சாக்லேட்டோட எல்லா டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா மழை ஹெவியாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷாப்பில் வந்து நின்றுட்டோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடை வந்து வாங்கினோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதை வாங்கிட்டு ரொம்ப பசி எடுத்துருச்சு. சேம் டைம் பக்கத்துலேயே மேகி ஷாப்பும் இருந்தது. ஸோ அங்கே போய் மேகி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான். மழை ஃபஸ்ட்டு நிற்கட்டும் அதுக்கப்புறமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஆனால் அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக ரொம்ப ஹெவியாக வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணால் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரீல்ஸு வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அந்த மேகி ஷாப்புக்கு வந்து வந்துட்டோம். அன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனால நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டோம். அதனால வெறும் மேகி மட்டும் ஆர்டர் பண்ணோம். அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. மில்க் ஷேக்கு, ப்ரெட் ஆம்லேட், வெறும் ஆம்லேட், அப்புறம் சிக்கன் ஃப்ரைடு இருந்துச்சு. நிறைய ஐட்டம் சேல் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வெறும் மேகி மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். இந்த மேகியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். நாங்கள் ரெண்டு பிளேட் வாங்கியிருந்தோம், ஹண்ட்ரட் ருபீஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனதுமே லேக் வந்து எங்களுக்கு வந்து வந்துடுச்சு. நாங்கள் லேக் பக்கத்தில் வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நிறைய சைக்கிள் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் போகிற மாதிரியும் இருந்தது, சிங்கிளாக போகிற மாதிரியும் இருந்தது. ஒரு வேளை நீங்கள் இந்த லேக்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், நடந்து நம்மளால் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அந்த சைக்கிளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பாப்பா வந்து கையில் வச்சுட்டு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் எதுவும் வாங்கலை, நம்ம நடந்தே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நடந்தே வந்து பார்த்திங்கன்னா லேக் கிட்ட வந்து வந்துட்டோம். வந்ததுமே ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங் தான் போய் பார்த்தோம். போட்டிங் வந்து கொஞ்சம் வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் கூட நம்ம போகணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து டூ ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம செல்ஃபாக வந்து போட் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் போவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டிருந்தாங்க.
நாங்கள் வந்து பெருசாக வந்து போட்டிங் போகிற இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. ஏன்னா பாப்பா வந்து கையில் வச்சிட்ருக்கிறதுனால போட்டிங் போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நாங்கள் வந்து அந்த போட்டிங் போகிற இடத்துலையே பக்கத்துலேயே உட்காந்துட்டு ஜஸ்ட்டு அந்த வியூ மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். அந்த லேக் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ஸ் ரைடு வந்து இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ஹார்ஸ் ரைடுக்கு வந்து I think hundred rupees வந்து சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பெருசாக அந்த ஹார்ஸ் ரைடு போகிறதுக்கும் எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நின்றுட்டு அந்த ஹார்ஸ் ரைடை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. பஞ்சு மிட்டாய், அப்புறம் ஐஸ்கிரீம், காஃபி, மாங்காய்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. சரி அதை மட்டும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு பிளேட் வந்து மாங்காய் வந்து வாங்கினோம். அது ஒரு பிளேட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த மாங்காவை அப்படியே சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக அந்த இருக்கிற அந்த போட்டிங் கிளைமேட் அதெல்லாமே நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர் பார்க். அது எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த போட்டிங் எப்படி இருக்குது, அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த லேக்கில் வந்து கவர் ஆகிடுச்சு. பாப்பாவும் இப்போ தான் தூங்கி எழுந்திருச்சா. தூங்கி எழுந்தோடனே கையில் இருக்க கொடையை பார்த்து ஷாக் ஆகிட்டா. இது என்ன ஒரு புது ஐட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவள் சர்ப்ரைஸ் ஆகிட்டா. அந்த கொடை கூடயே வந்து பார்த்திங்கன்னா விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் அந்த ஃப்ளவர் பார்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரூமுக்கே வந்துட்டோம். அது வரைக்குமே அவள் அந்த கொடையை வந்து விடவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த கொடை கூடயே விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் kodaikanal போய் அந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காஃபி குடித்தோம். ஒரு மூணு நாலு டைம் நாங்கள் வந்து காஃபி வந்து குடிச்சிட்ருப்போம். அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. மழையும் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் காமிக்கிற இதே ரோட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போனோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த flower park வந்து வருது. அந்த பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு ஆளுக்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்க குட்டி குட்டி ஷாப்லலாம் வந்து அந்த சாக்லேட்டோட அந்த ப்ரைஸ் எல்லாமே கொஞ்சம் விசாரிச்சுட்டு அப்புறம் சாக்ஸ் வாங்கணுமா இருந்துச்சு. அந்த சாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குக்கு வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து உடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எங்களுக்கு சொன்னாங்க. அதனால நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். உள்ளே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா பார்க் வந்து நாங்கள் நினச்சதை விட பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு. அது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத எங்களால் சொல்லவே முடியல. அவ்வளோ பெருசாக இருக்குது. பட் எங்களால் கொஞ்சம் தூரம் கூட வந்து அந்த பார்க்கில் வந்து நடக்க முடியல. அங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்க் வந்து ரொம்பவே பெருசு, இன்னும் நிறைய உள்ளே உள்ளே இருக்குது, நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னாங்க. பட் நாங்கள் வந்து போகல. எங்களால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரொம்ப வாக் பண்ணி நடக்க முடியல. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்ததுனால வந்து புல் எல்லாமே வந்து ரொம்பவே ஈரமாக இருந்தது.
அந்த புல்லெல்லாம் ஈரமாக இருந்தது. எங்கள் காலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த புல்லுலலாம் நடந்ததுனால ரொம்ப வந்து சில்லுன்னு ஆயிடுச்சு. எங்களால் தாங்கவே முடியல. சேம் டைம் மறுபடியும் வந்து மழை வந்துடுச்சு. பட் அங்கே மழை வந்துமே யாருமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அதை கண்டுக்கவே இல்லை. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பா இந்த பார்க் பார்த்ததும் ரொம்பவே வந்து ஹாப்பி ஆகிட்டான். இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ரெஸ்ட் ரூமும் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. பட் வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, பார்க்கு சும்மா நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வரீங்கன்னா பார்த்துட்டு வாங்க, flower show வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கே வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா kodaikanal வந்து சுற்றி காமிப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து கவர்மெண்ட்டில் வந்து வாங்குறாங்க. அதுக்காக வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸும் வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நாங்கள் விசாரித்தப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்ஸு வந்து மே மந்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் kodaikanal trip பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மே மந்தில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வந்து நல்லா சுற்றி பார்க்கணுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் நிறையா இருந்ததோ, எல்லோ கலரில், ரெட் கலரில், பிங்க் கலரில் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே மேலே போனோம். எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நடந்து நடந்து வந்து பார்த்திங்கன்னா காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பார்க் இதுக்கு முன்னாடி நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். kodaikanal யாருன்னா இருக்கீங்க அப்படின்னாலும் kodaikanal போனால் எந்தெந்த பிளேஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து kodaikanal to பழனி நாங்கள் வந்து எப்படி போகணும், என்னெல்லாம் பண்ணோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்ட் த்ரீ வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.